அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. திருநீறு, குங்குமம், சந்தனம் இதில் ஏதேனும் ஒன்றை மனதில் நினைத்து கொண்டால் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இப்பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய பதிவு நிச்சயமாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களை பற்றி ஆன்மீக ரீதியாக நீங்கள் அறிந்து கொள்ளும் இந்த பதிவால் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்படும். திருநீறு, குங்குமம், சந்தனம் இவற்றில் ஏதேனும் ஒன்றை உங்கள் மனதில் முதலில் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் திருநீரை நினைத்திருந்தால் நீங்கள் திருநீறு அதிகமாக பயன்படுத்துவீர்கள் மற்றும் உங்களுக்கு திருநீறு பூசிக்கொள்ள மிகவும் பிடிக்கும் என்றால் உங்களுக்கு முருகன், சிவன், எல்லை காவல் தெய்வங்கள், குலதெய்வம் இவர்கள் மீது அதிக பற்றிருக்கும். பெரும்பாலான ஆண் கோவில்களில் திருநீறு பிரசாதமாக கொடுக்கப்படும். திருநீற்றின் மிக முக்கிய அர்த்தம் என்னவென்றால் அது மனித வாழ்க்கையின் இறுதி சாம்பல். இதனுடைய சுருக்கம்தான் திருநீறு என்று நமது முன்னோர்களும் பெரியவர்களும் சொல்லியுள்ளனர். திருநீறு அதிகம் பயன்படுத்துபவர்கள் எதன் மீதும் அதிக பட்டின்றி இருப்பார்களாம். உங்கள் கடமைகளை சரியாக செய்யக்கூடியவர்கள். இவர்களிடம் நல்ல உள்ளம் இருக்கும். தான் என்ற எண்ணம் இருக்காது. அனைவருமே இந்த உலகத்தில் சமம் என்று நினைக்கக்கூடியவர். தனக்கு கிடைப்பதையும் தன்னிடம் இருப்பதையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இவர்களிடம் இருக்கும். ஆசைதான் ஒருவருடைய வாழ்க்கையில் அதிக துன்பம் தரும் என்பதை புரிந்த இவர்களுக்கு ஆசை என்பது அதிகம் இருக்காதாம். நிலையற்ற வாழ்க்கையில் அனைவர் மீது அன்பு காட்டி மற்றவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சியாக வரக்கூடியவர். இந்த குணங்கள் அனைத்தும் நீங்கள் திருநீரை நினைத்திருந்தால் உங்களிடம் இருக்குமாம். குங்குமம். இப்போது நீங்கள் குங்குமத்தை நினைத்திருந்தால் நீங்கள் அதிகம் குங்குமம் வைத்துக் கொள்வீர்கள் என்றால், உங்களுக்கு குங்குமம் அதிகம் பிடிக்கும் என்றால் உங்கள் குணம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பெண் தெய்வங்கள் இருக்கும் கோவில்களில் குங்கும பிரசாதம் வழங்கப்படும். இந்த குங்குமம் சக்தியின் அமைப்பாக சொல்லப்படுகிறது. பொதுவாக சக்தி, ஆற்றல் போன்றவற்றில் அதிக ஆர்வம் உள்ளவர்களுக்கு குங்குமம் பிடிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மனவலிமை உங்களிடம் நிறைந்து காணப்படும். அதிகாரம், செல்வாக்கு இதன் மீது அதிக ஈடுபாடு உங்களிடம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் யாருக்கும் அஞ்சாமல் வாழவும் பேசவும் தெரிந்த திறமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். வழி நடத்தும் வல்லமை உங்களிடம் அதிகம் இருக்கும். தீய எண்ணம் மற்றும் தீய நபர்கள் இவர்களை நெருங்காது. இவர்களிடம் விடாமுயற்சி அதிகமாக இருக்கும். இந்த குணங்கள் அனைத்தும் குங்குமம் மீது அதிகம் பற்று கொண்டவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சந்தனம் மற்றும் மஞ்சளை நீங்கள் நினைத்திருந்தால் நீங்கள் செல்வச் செழிப்பாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள். அனைவரையும் கவரும் தோற்றமும் அழகும் உங்களிடம் இருக்கும். காந்தம் போல் அனைவரையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஈர்ப்பு சக்தி உங்களிடம் இருக்கும். செல்வாக்கு மற்றும் செல்வம் உங்களிடம் நிறைந்திருக்கும். இந்த இடத்தில்தான் நீங்களும் இருப்பீர்கள். அனைவரிடமும் இனிமையாக பேசக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கும். கஷ்டம் என்று வந்தால் உதவி செய்யும் மனம் உங்களிடம் இருக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதிக குறிக்கோள் இருக்கும். அதனை அடைவதற்கான திறமையும் உங்களிடம் அதிகமாக இருக்கும். இப்போது நீங்கள் திருநீரை, குங்குமத்தை, சந்தனத்தை அல்லது மஞ்சளை நினைத்திருந்தால் ஆன்மீக ரீதியாக உங்கள் குணங்கள் எப்படி இருக்கும், தெய்வ ஆற்றல் உங்களுக்குள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுப்பீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.